இயக்குனர் நெல்சன் அவர்களுடைய இயக்கத்தில் நடிகர் ரஜினி அவர்களுடைய நடிப்பில் தற்போது தயாராகி வர ஒரு திரைப்படம் எதுன்னு பாத்தீங்கன்னா ஜெயிலர் பார்ட் டூ திரைப்படம். இந்த திரைப்படத்தினுடைய படப்பிடிப்பு தற்போது எங்க நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு கேரளா பார்டர்ல நடந்துட்டு இருக்கு. நடிகர் ரஜினி, ரம்யா கிருஷ்ணன், மிர்னா ஆகியோர்களுக்கான படப்பிடிப்பு தான் தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த திரைப்படம் பாத்தீங்கன்னா சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தான் தயாரிப்பு பண்ணிட்டு வராங்க. அதே மாதிரி இசையமைப்பாளரா அனிருத் ரவிச்சந்திரன் அவர்கள் பணியாற்றி வராரு. அது மட்டும் இல்லாம இந்த படம் ஸ்டார்ட் ஆகி, அதாவது இந்த படப்பிடிப்பு ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லப்பட்ட அந்த சமயத்துல இருந்தே மக்கள் மனதுல பெரிய அளவுல நிலை வந்த ஒரு கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா ஜெயிலர் பார்ட் ஒன்ல மோகன்லால் அவங்களும் சிவராஜ்குமார் அவங்களும் நடிச்சிருந்தாங்க. அதே மாதிரி பார்ட் டூல இவங்க இருவரும் நடிப்பாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி நிலை வந்தது. அது மட்டும் இல்லாம தமிழ் திரையுலகு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே மோகன்லால் அவர்களுக்கும் சரி சிவராஜ்குமார் அவர்களுக்கும் சரி தனி ரசிகர்கள் பட்டாளமே இருக்குன்னு சொல்லலாம். சோ அவங்களுடைய மத்தியில இது மிகப்பெரிய கேள்வியா இருந்து வந்தது. தற்போது பார்ட் டூல பாத்தீங்கன்னா சிவராஜ்குமார் அவர்கள் நடிக்க போறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா இங்க உறுதியாயிருக்கு. இது தொடர்பா சிவராஜ்குமார் அவர்கள் ஒரு பிரஸ் மீட்ல வந்துட்டு இந்த விஷயத்தை வந்துட்டு உறுதிப்படுத்திருக்கிறாரு. இது தொடர்பா அவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து பார்ட் ஒன் நடிச்ச மாதிரி பார்ட் டூலயும் நடிக்க போறேன், கூடிய விரைவில் எனக்கான படப்பிடிப்பு அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.